அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி ரோடுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் பொள்ளாச்சி ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரத்துக்கு பக்கத்துலேங்க. நாலு ஏக்கருங்க. ஒரு இருபது தென்னை மரம், ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. வாய்க்க தண்ணி பாயிங்க, பிஏபி பாசனம் உண்டுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த வீடு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி தடமுங்க, பத்து மீட்டருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.